ம்.
ஆண்டி
இப்படி இங்க தள்ளி வேண்டி நிப்பாட்டு தம்பி.
ம் பின்னாடி போயிருங்கப்பா.
என்னம்மா மங்கி போய் இங்க மங்கி போய் உன் கையில இருக்கு. இங்க வாங்கன்னு சொன்னா வந்துருவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. ம். அரிசியெல்லாம் சாப்பிடுவாங்க.
யாரா அது?
அங்க எல்லாம் தூரி விளையாடுவாங்க பாருங்க.
அவந்திகா, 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 யார் இது?
இந்த தென்னை மரம் நல்லா ஹைட்டா இருக்கு.
ஆ, அங்க பாரு, அங்க ஒரு அங்க பாரு அம்மு.
நல்லா பாப்பாங்கப்பா. இப்ப தீனி குடுக்கற பையில இருக்கிறத பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ,
என்ன இருக்குன்ட்டு பாக்குறாங்க பாரு.
ம்.
என்னம்மா மேல ஒரு மலை இருக்கு,
ஆமாண்டா.
இந்த அங்க இருக்கு சறுக்கு விளையாடுறாங்க.
அங்கிட்டு ஒண்ணு இருக்கு.
இந்த ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை vlog தான். நாங்கள் வந்து இங்கே வந்து ஊருக்கு வந்ததுக்கப்புறம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள்லாம் சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து புதுக்கோட்டைக்கு வந்திருக்கோம். எங்கன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரியும் சின்ன மாமியார் பற்றி. அவங்கள பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அவங்கள vlogல சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். ஜாக் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று வந்தாங்க. சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு இன்னைக்கு ஒரு நாள் டக்குன்னு ஒரு விசிட் வந்துடலாம் அப்படின்ட்டு வந்தோம். குட்டீஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து குரங்கு நிறையா இருக்குது அப்படின்றதுனால குரங்கு போய் பார்த்துட்டு இருக்காங்க. நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அப்படியே எங்கள் சின்ன மாமியார்லாம் பார்த்துட்டு அப்புறம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட அத்தை மாமாலாம் இருக்காங்க. அவங்களையும் போய் பார்த்துட்டு இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே தான் இருக்க போகிறோம். இதை முடிச்சுட்டு நாங்கள் வந்து நம்ம நம்ம வீட்டுக்கு போயிடலாம், சரிங்களா? ஓகே, பார்ப்போம். அப்படியே
ம்.
இங்க ஒரு கோழி எல்லாம் அங்க. இது எதுக்கு? கொசுக்காக?
கொசுக்கு பாப்பா,
இது கொசுக்கான பத்தியா இல்ல சாதாரண பத்தியா?
கொசுக்கு வேணாம்.
ஆமா, நல்லா கடிக்குது.
கொசு கடிக்கும் பாப்பா இங்க.
ம் பாரு, இது பேர் என்ன?
ஜாக்.
ம், ஜாக்கி.
டாக்கு
ஜாக் போ.
ஜாக்கோ
நல்லா குரங்கெல்லாம் தூங்க போயிடுச்சா?
இந்த தான் போறாங்களே.
ஆ, எங்க தூங்குமா? மேல.
மேலே தான் பாப்பா,
மேலையா?
மேலே தான் தங்கியிருப்பாங்க.
ஆ
ரெண்டு மரத்துலயும் பங்கு பிரிச்சு ஏறிடுவாங்க.
ரெஸ்ட் எடுப்பாங்க தெரியும்.
ம் அடாடா, தென்னை மரத்தையே வீணாக்கிடுச்சுங்க.
ம் ம்
ரெண்டு தென்னை மரமும் பாருங்க.
சுத்துற இங்க வைக்கிறீங்களா? பாப்பா
ஏ ஓட்டை வைக்கிறாத வந்திக்கா, ஓட்டை வைக்கிறாத, கையில வச்சிருப்படி. போய் வெடிங்க. அப்பா தீபாவளிக்கு வாங்கின வெடியெல்லாம் இருக்கு, போய் வெடிங்க போங்க.
இங்கிட்டு வச்சுருந்தாங்க காரு, இங்கிட்டு வச்சுக்கோ.
நாங்க எல்லாரும் ரெட்டு இன்னைக்கு.
அம்மி ஈரவங்க நல்லா பத்தட்டும்.
தீபாவளி
இப்படி வைங்க, நான் அப்பை வச்சுட்டு போனேன்.
அம்முடா கவனம், கால் செருப்பு போடுங்கம்மா.
ம்
ஏ இது பேர் பயப்படாம அவந்திக்கா பாரு.
உங்க செப்பலை போட்டுக்கிறேன். நானும் பயப்படாம போட போறேன். நம்மளும் இப்படி இப்படின்னா
இல்லையா? இல்லையா? சரி, இந்த வாரம் இருங்க, அப்பை பற்ற வச்சுட்டேன்.
ம்
என்ன பத்த மாட்டேங்குது.
இது கொஞ்சம் லேட்டாகும் பாப்பா. இப்போ இதுலேருந்து அண்ண அந்த என்னட்டேருந்து பற்ற வச்சுட்டா அப்புறம் அதை வச்சோம்னா டக்குன்னு பற்றுக்கும்.
இதுல பத்த வச்சுக்கலாம் போ.
ம் இப்படி வச்சுக்கோங்க.
ம்
ஐயோ
இங்கிட்டு அம்மையா அவந்துக்கு அப்படி
பிடிச்சுக்கடா. ஐயோ
ம் அப்படியே வச்சுக்கோ. நீ இப்படி பாப்பா, அதுல தம்பி இப்படியா வதத்திருச்சு.
ம்.
மலைக்கு
ம்
எனக்கும் இப்ப இப்ப எனக்கும் தெரியல போய்
சாச்சு காமி.
அவ்வளோதான்.
வழக்கம்ட்டு வச்சு
ம் காமி பாப்பா. அதில்
அவந்திகா எதுவும் கை காலில் போட்டுக்காதம்மா, சூடாயிரும்.
இரு அவந்திக்கா வர்றேன். அவந்திக்கா நல்ல அண்ணெல்லாம் வந்திருக்காங்க பாரு, அண்ணியெல்லாம்.
ஜாஃபத்து நல்லா இருக்கியா?
ம் என்ன ஜாஃபர், எப்படி இருக்க?
எங்க போயிட்டு வர? கிரிக்கெட்டா?
ம் இரு வர்றேன், இந்த அப்பாட்ட காமிப்போம். ஆ இந்தா,
ஆ நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க?
ஆனா எனக்கு யாருமே சுட்டு தரலடா.
நீ தான்
அது
ஃபேமிலிலாம் ஷிஃப்ட்
தூர போய் நிற்கிறியே.
மழைக்கு நமுத்து போச்சு.
ஆயிட்டாங்களா அப்போ?
ம் இரு அம்மா, வேற
சரி சரி சரி.
ஐயோ இந்த நாய் வேற ஒண்ணு.
இது வச்சுட்டு வரேன். வேற பாக்ஸ் இருக்கான்னு பார்த்தேன். தீப்பெட்டி பாக்ஸு
ஐயா இந்த ஜாக்கி எப்ப வருமா? ஜாக்கி தண்ணி எடு.
கொண்டாங்க, அப்படியே வச்சுக்கோ.
ம் எல்லாம் தீபாவளி மாதிரி வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க. அங்க அப்பாட்ட கொடுமா, அப்பா பண்ணி தருவாங்க. அவந்திக்கு அப்பாட்ட கொடு.
ம் காய வச்சுக்கோங்க.
அப்பா கொசு கடிக்காம இருக்கும் போல இந்த ஸ்மெல்லுக்கு.
பாப்பா ரெண்டு மீது கொண்டு வா. போட்டுரு பாப்பா, கீழே போட்டுரு.
சக்கி என்ன சக்கி? நாங்கள் சாப்பாடு வேணான்ட்டோம், அதனால டீ ஸ்நாக்ஸோட முடிச்சிட்டோம் நாங்கள்.
ஸோ இவங்க வந்து எங்கள் சின்ன மாமியாரோட பெரிய பையன், முன்னாடி வந்தவங்க சின்ன பையன். இவங்க வந்து ஃபாரின்ல தான் இருக்காங்க.
அங்க எதுவும் தப்பா எதுவும் தூக்குனியா?
இல்லையே, அப்பெல்லாம் எதுவுமே ஆகலையே. கீழே நான் விழுவலையே.
கீழே உழுவுறது இல்லை, தூக்குற வெயிட் தூக்குற தப்பா.
அவங்க வந்து ரெண்டு குட்டீஸ்க்கும் வெடி வச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
அப்பெல்லாம் எதுவும் தூக்கலையே.
அங்க இன்சூரன்ஸ் இருக்கா?
அந்த மெடிக்கல் எல்லாமே இருக்கு. அதில் போய் தானே நான் பார்த்தேன்.
பாத்துடா, செருப்பு போட்டு போ சாமி.
ஸ்கேன்ல எடுத்தாங்க, ஸ்கேன்ல நல்லா வரைக்கும் இருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
அவந்திகா போய் ஒட்டிக்கிச்சு பாருங்க.
எதுவுமே பிரச்சனை இல்லைன்னா எதுவுமே ஸ்கின்ல பிரச்சனையா இல்லை.
பரவாயில்ல, பத்தி வச்சு பிரச்சனை.
ம்
காய வச்சு நல்லா இருக்கும். ஈரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன சொல்றது, பத்தாம் மாட்டேங்குது.
சித்தப்பா
வா.
ஹாய் சொல்லுங்க. ஜாக்கு ஜாக்கு.
தள்ளி புடி, தள்ளி புடி.
அங்க எல்லாரும் வந்து வெடி வெடிச்சிட்டு இருக்காங்க.
சும்மா தொட்டுக்கிறாங்க. ஆண்டிகா அப்படி
கொய்யா.
அங்க அதுல இருந்து பத்த வை பாப்பா.
அது இன்னும் பார்த்தா இன்னும் பார்த்தா இடுப்பு போகுது.
பத்தா இங்க இருந்தா இருக்குது, நிறைய இருக்குது.
இதுலேயே பார்த்தா இப்ப சீக்கிரம் வந்து முடியும்.
எங்க போற? எங்க போற? யார் கூட? சித்தப்பா சொல்லு. ம் போயிட்டு வா, போயிட்டு வா. ம் போயிட்டு வா.
பாய் பாய்.
பெரிய பையன் வந்து ப்ரூனே. என்ன இப்ப ப்ரூனே தானே? புருனே.
ரெடி.
ம் ரெண்டு பேரையும் கடை கூட்டிட்டு போறாங்க பசங்க.
சரி, நான் வரேன்.
ம் ம்
வரேன்.
வரேன். நீ பாத்து போ வண்டியில.
ம் ஓகே.
அம்மோ நல்லா புடிச்சுக்கம்மா. அம்முடா அம்மோ நல்லா புடிச்சுக்கோ. நாங்கள் புதுக்கோட்டைக்கு வந்தால் எங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு வீட்டுக்கு போயிட்டு வருவோம். அது மாதிரி இங்கே ஒரு ஆண்டி இருக்காங்க. இவங்க ஒரு சின்ன மாமியார். இவங்க வீட்டுக்கும் போயிட்டு வரப்போகிறோம்.
சரி.
சாமு வா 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 வா.
வா.
எங்க நினைப்பெல்லாம் இருக்கா?
என்ன ஒரு வா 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 போ சாமு, உள்ள வா சாமு.
ஏன் ஆண்டி பாத்திரம் இங்கே கமுக்குறீங்க, விளக்குறீங்க?
இல்ல, அது நல்ல தண்ணி இருந்துச்சுப்பா, இன்னைக்கு தண்ணி வந்துச்சுப்பா.
ஆ
சரி இப்படி உட்காந்து விளக்கி விட்டுருவோம், தண்ணி எல்லாத்துலயும் இருக்கே அப்படின்னுட்டு.
ம்
வா வா வாமா,
ம் இந்த வரேன் ஆண்டி. தம்பிலாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா.
எங்க அங்கிள்?
வாங்க சாமு வாயா.
எங்க அங்கிள்?
ஆ இதுக்கு போயிருக்காங்க.
வேலைக்கு போயிருக்காங்களா?
இல்லப்பா, இன்னைக்கு எங்க சங்க மீட்டிங்கு, அது விட்டாங்க. உட்காருமா,
ம் உட்காருங்கப்பா.
உட்காருங்க உட்காருங்க. சப்பாத்தி போடுங்க, சாப்பிடுங்க.
ரோட பொறுமையாக போகிறேன்.